வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது குதம்பை siddhar பற்றிய செய்திகளைத்தான் பார்க்க போகின்றோம். குதம்பை என்பது பெண்கள் காதிலே அணியும் ஒரு நகை, ஆபரணம். குதம்பை siddhar குதம்பை அணிந்த பெண்ணை குதம்பாய் என அழைக்கின்றார். இவருடைய பாடல்களில் குதம்பை அணிந்த பெண்ணை குதம்பாய் என்று முன்னிலைப்படுத்தி பாடியிருப்பதனால் இந்த சித்தருடைய பெயரையே குதம்பை siddhar என்றே வைத்துவிட்டனர். குதம்பை சித்தருடைய பாடல்களிலே யோகத்தையும் ஞானத்தையும் புகழ்ந்து பேசுவதை நாம் காணலாம். இவருடைய பாடல்கள் எளிதிலே பாடத்தக்க இனிமையான இசை பாடல்கள். இந்த உலகிலே மதவாதிகளாகவும் மத தலைவர்களாகவும் விளங்கும் பலர் ஆடம்பரமாக பெயர் சூட்டிக் கொள்வதை பார்க்கின்றோம். விருதுகளுடன் திகழ்வதையும் பார்க்கின்றோம். சிஷ்ய கோடிகளுடன், எடுபிடி ஆட்களுடன், யானை குதிரை பரிவாரங்களுடன் பல்லக்கிலே பவனி வருவதையும் பார்க்கின்றோம். இவைகள் வீண் ஆடம்பரங்கள். இவர்கள் கடவுளை அறிந்தவர்கள் அல்லர் என்பதே குதம்பை சித்தரின் கருத்தாகும். கடவுளுக்கு உருவமில்லை, அருவமானவர். வெட்ட வெளியே கடவுள் என்கிற உண்மையை அறிந்தவர்களுக்கு ஆடம்பரமான பட்டங்கள், விருதுகள் எல்லாம் எதற்காக என்று கேட்கின்றார். இதனை வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி என்கிற பாடலில் காணலாம். இதுவே குதம்பை siddhar பாடலில் முதல் பாடல். மதவாதிகளின் ஆடம்பரத்தை வெறுக்கும் பொருட்டு உண்மை பொருளை அறிந்து விளங்குகின்ற மெய்ஞானிக்கு உடலை வலுப்படுத்தக்கூடிய காயக்கல்பம் எனும் மருந்து கூட வேண்டாம். கவலையற்ற அவர்கள் உள்ளமே அவர்களுக்கு நோயற்ற வாழ்வை அளிக்கும், நீண்ட வாழ்நாளையும் அளிக்கும். உண்மை பொருளை அறியாத அஞ்ஞானிகள்தாம் காயக்கற்பத்தை தேடி அலைவார்கள் என்கிற கருத்தை வெளியிட்டிருக்கின்றார் குதம்பை siddhar. இதனை மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய் கற்பங்கள் ஏதுக்கடி என்கிற பாடலால் அறியலாம். உண்மை ஞானிகள் காயக்கற்பம் தேட மாட்டார்கள், தேட வேண்டிய அவசியமும் இல்லை என்பதை இதன் மூலம் வலியுறுத்துகின்றார். தன்னுடைய நாட்டத்தை புருவ மத்தியிலே செலுத்தும் யோக பயிற்சியிலே தேர்ந்தவர்கள் என்றும் குறையின்றி வாழ்வார்கள், எல்லா வல்லமையும் பெற்று வாழ்வார்கள் என்று யோகத்தை சிறப்பித்து பாராட்டி பாடுகின்றார். இதனையே நாட்டத்தை பற்றி நடுவனை சேர்வோர்க்கு வாட்டங்கள் ஏதுக்கடி குதம்பாய் வாட்டங்கள் ஏதுக்கடி என்கிற பாடலால் உணர்ந்து கொள்ளலாம்.
மேலும் யோக சக்தி படைத்தவர்கள் காலனை வென்றவர்களாவார். அவர்களிடம் காலன் நெருங்க மாட்டான். அவர்கள் திடகாத்திரமுடன் நீண்ட நாள் உயிர் வாழ்வார்கள். காலனை வென்ற கருத்தறிவாளர்கள் ஆடம்பரமான வேடங்கள் பூண்ட மாட்டார்கள், அடக்கமாகவே வாழ்வார்கள் என்று பாடுகின்றார். இதனை காலனை வென்ற கருத்தறிவாளருக்கு கோலங்கள் ஏதுக்கடி குதம்பாய் கோலங்கள் ஏதுக்கடி என்கிற பாடலால் காணலாம். இவ்வாறு பல சிறந்த கருத்துக்கள் குதம்பை சித்தர் பாடலிலே காணப்படுகின்றன. கடவுளின் உண்மையை அறிந்தவர்கள் வீண் ஆடம்பரமான விருதுகளை ஏந்தி கொண்டு திரிய மாட்டார்கள். உண்மை உணர்ந்த ஞானிகளுக்கு உடலை வளர்க்கும் காயகற்பங்களும் வேண்டுவதில்லை. யோக பயிற்சியிலே தேர்ந்தவர்கள் எத்தகைய சோர்வும் இன்றி வாழ்வார்கள். யோக பயிற்சியிலே தேர்ந்தவர்கள் காலனையும் வெல்வார்கள். அவர்கள் வீண் வேஷங்கள் இல்லாமல் அடக்கமுடன் வாழ்வார்கள். இந்த உண்மைகளை மேலே எடுத்துக்காட்டிய குதம்பை சித்தர் பாடல்களை நாம் இப்போது பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.